ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரவையை வச்சு நம்ம murukku செய்ய போகிறோம். கண்டிப்பாக ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்நாக் ரெசிபியாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக ரவையை வச்சு நம்ம murukku செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா தண்ணி எடுத்த அதே கப்பில் வந்து 1 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். எல்லா பொருளையும் ஒரே கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணிக்கலாம். ரவை நல்லா வேகணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரவை வந்து நல்லா வெந்து இந்த மாதிரி நல்லா கெட்டியாக வரணும். அது வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. முக்கியமாக கொஞ்சம் கூட உருண்டையே இருக்கக்கூடாது. அங்கங்கே கட்டி கட்டியாக உருண்டை கட்டிக்கும் பாருங்கள். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா நைஸாக நீங்கள் கலந்துக்கணும். ரவை வந்து நல்லா வெந்து கெட்டியாக வந்திருக்கு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. கையில் தொடுற அளவுக்கு நல்லா சூடு ஆறணும். கையில் தொடுற அளவுக்கு ரவை வந்து நல்லா சூடு ஆறிடுச்சு. 1 கப் அரிசி மாவு சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட சேர்த்துக்கிறேன். நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா பச்சை அரிசி மாவு, வறுக்காத அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். காரத்துக்கு அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நான் எடுத்திருக்கிற மாவுக்கு ஒரு சிட்டிகை அளவுக்கு ஓமம் எடுத்து நல்லா இந்த மாதிரி கையில் நுணுக்கி சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே ரவையில் வந்து நான் உப்பு போட்டு தான் நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போது அரிசி மாவு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். கருப்பு எள்ளு 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே எண்ணெயை வந்து நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா சூடாக இருக்கிற எண்ணெய் வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நல்லா சூடாக எண்ணெயை காய வச்சு சேர்க்கும்பொழுது murukku வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். முதல்ல எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. தண்ணி சேர்க்காமலே நம்ம ரவையை வேக வச்சோம் பார்த்தீங்களா, அந்த ஈரப்பதத்துலேயே மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். முக்கால் பாகத்துக்கு நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணால் போதும். சும்மா தண்ணியை வந்து தெளிச்சுக்கோங்க, ரொம்ப அதிகமாகலாம் சேர்க்கவே கூடாது. சும்மா இந்த அளவுக்கு தண்ணி தெளிச்சுட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணாலே போதும். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். சும்மா தண்ணியை லைட்டாக தெளித்து தெளித்து சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். கையை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் விரல் பாருங்கள் உள்ளே போகணும். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா மாவு வந்து கொஞ்சம் லைட்டாக இலக்கமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கல் மாதிரி இருந்தால் murukku குழாயில் போட்டு நம்மளால் மாவு வந்து பிழிய முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்குன்னு ரொம்ப இலக்கமாக மிக்ஸ் பண்ணக்கூடாது, எண்ணெய் வந்து அதிகமாக குடிச்சிடும். சும்மா நம்ம விரலை வச்சு ப்ரெஸ் பண்ணோம்னா ரொம்ப ஈஸியாக உள்ளே போகணும் மாவு. இது கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ நம்ம murukku செய்ய ஆரம்பிச்சிடலாம். எப்போவுமே murukku செய்யும்போது முறுக்குழால் நம்ம எண்ணெயை தடவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மாவு உள்ளே போடணும். அப்போ தான் ப்ரெஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் வந்து இப்போது இந்த டிசைன் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. மாவை வந்து எடுத்து இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கிட்டு முறுக்குழால போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கரண்டி எடுத்துக்கிட்டு கரண்டியை திருப்பி வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே எண்ணெயை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இது மேலே நம்ம murukku சுட்டுக்கிட்டோம்னா எண்ணெயில் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எத்தனை ரவுண்ட் வேணுமோ அத்தனை ரவுண்டு நீங்கள் சுற்றிக்கோங்க.
கார்னரை வந்து நல்லா மாவோட அழுத்தி விட்டுருங்க, அப்போ தான் murukku பிரியாமல் வரும். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். கொஞ்சம் மாவு எடுத்து எண்ணெயில் போட்டிங்கன்னா தெரியும். இப்போ எண்ணெயில் போட்டு நம்ம murukku செஞ்சிடலாம். murukku வந்து ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், murukku நல்லா வெந்து இந்த மாதிரி கொதி வந்து நல்லா அடங்கினதுக்கு அப்புறமா எடுத்துக்கலாம். இதே போல் மீதி இருக்கிற எல்லா மாவையும் எண்ணெயில் போட்டு murukku செஞ்சு எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கப் ரவை ஒரு கப் அரிசி மாவு மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். நல்லா சூப்பராக நல்லா டேஸ்டியான ஒரு murukku ரெடி பண்ணியாச்சு. நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக நம்ம murukku ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள் எவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக இருக்குன்னு. நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்கு murukku. இந்த murukku செய்கிறதுக்கு ஒரே ஒரு டிப்ஸ் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி சேர்க்காம முதல்ல ரவையோட அரிசி மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மாவு வந்து கெட்டியாக இருந்தால் மட்டும் நீங்கள் தண்ணி சும்மா லைட்டாக தெளித்து சேர்த்துக்கோங்க. மற்றபடி மாவு இலக்கமாக இருந்ததுன்னா நீங்கள் தண்ணி சேர்க்கவே வேணாம். ரொம்ப இலக்கமாக போயிடுச்சுன்னா மாவு எண்ணெய் வந்து குடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் மாவு பிசையிறதை மட்டும் கொஞ்சம் பார்த்து நீங்கள் பிசைஞ்சிட்டிங்கன்னா murukku வந்து சூப்பராக வரும். இந்த மாதிரி நீங்களும் உங்களுடைய வீட்டில் ரவை அரிசி மாவு இருந்தால் murukku செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil food masala சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.